அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வேண்டிய பணம் உங்களிடம் வந்து சேர, உங்களுக்கு வராத பணம் வருவதற்காக நித்திகா தேவியிடம் இப்படி நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆறே நாளில் எட்டாயிரம் ரூபாய் கிடைத்த அனுபவத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நித்திகா தேவதையிடம் வந்து நம்ம பணத்திற்காக எப்படி அவங்க கிட்ட நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேவதைகிட்ட வந்து நம்ம என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்ம சொல்லும்போது, நம்மளுக்கு மற்ற ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது சொல்லும்போது அது நடக்குது, நமக்கு அந்த பிரச்சனை வந்து தீருது. அதை நம்ம எப்படி கேட்டுக்கணும் அப்படின்னா, இவங்க கிட்ட வந்து நம்ம கூப்பிட்ற நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூப்பிடுவது ரொம்ப நல்லது. இவங்களை வந்து நம்ம எப்போ வேண்டுமானாலும் நம்ம கூப்பிட்டு வழிபாடு செய்யலாம். அதாவது வழிபாடு அப்படிங்கிறது பூஜை கிடையாது. ஒரு தியான நிலையில நம்ம வந்து ஒரு இரண்டு நிமிடம் இவங்களை நம்ம இவங்க பேரை சொல்லி கூப்பிட்டு நம்ம வந்து இந்த தேவதையை நம்ம வந்து கேட்கணும். நம்மளுடைய வேண்டுதலை இவங்க கிட்ட நம்ம கேட்கணும். அப்படி கேட்கும்போது அது நடக்கும். எவ்வளோ நேரம் வழி எவ்வளோ நேரம் நம்ம இவங்களை வேண்டிக்கிடணும் அப்படின்னா, ஒரு குறைஞ்சது ஒரு இரண்டு நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் நம்ம வேண்டிக்கிட்டாலே போதும், நமக்கு வந்து வேண்டுதல் கிடைக்கும். நம்ம வந்து இவங்க கிட்ட கேட்கும்போது அந்த ஆன்மா நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷனில் தான் நம்ம கேட்கணும். அதாவது இந்த தேவதை நம்மக்கிட்ட இருக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம கேட்கும்போது அது நிச்சயமாக நடக்கும். இந்த நித்திகா தேவிட்ட நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னா, காலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் கேட்கலாம். எழுந்திரிச்சிருவீங்க இல்லையா, அந்த நேரமேவும் ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நித்திகா நித்திகான்னு நீங்கள் கூப்பிடுங்க. நித்திகா தேவதை, இல்லைன்னா நித்திகா அம்மா, அந்த மாதிரி, இல்லைன்னா நீங்கள் நித்திகா ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க ஒரு ஆன்மா, ஒரு தேவதை தான். உங்களுக்கு எப்படி அவங்கள கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அப்படி நீங்கள் கூப்பிட்டுட்டு அவங்கக்கிட்ட உங்கள் கோரிக்கைகளை சொல்லுங்கள். இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பண வரவு வர வேண்டியது இருக்குது, ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க, என்னுடைய ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க, இல்லைன்னா உறவு வாங்கியிருக்கிறாங்க, யாராவது ஒருத்தவங்க வாங்கியிருக்கிறாங்க, அவங்க சீக்கிரமாக என்கிட்ட கொடுக்கணும், அதற்கு அவங்களுக்கு ஒரு பண வரவை கொடுங்க, அப்படின்னா தான் எனக்கு அவங்க தருவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிடணும். அப்படி வேண்டிக்கும் போது உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேர்ந்துடும். இப்போ அதே போல் வந்து யாருக்கா நீங்கள் கடன் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா கடன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு சீக்கிரமாக அந்த கடனை வந்து நான் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. சீக்கிரம் அது நடக்கும். நான் உன்னை நம்புகிறேன், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், சீக்கிரம் எனக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் வேண்டிக்கோங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா நான் ஒன்று வேண்டிக்கிட்டேன், எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. நான் ஒருவேளை நான் பாசிட்டிவாக அதை நினைக்கிறதுனால நடக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு இரண்டு மூன்று நடந்திருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்வலி ஒரு பெயின் அதிகமாக இருக்கும். அந்த வலி எனக்கு கொஞ்சம் சரியாக போச்சு, உடம்பு கொஞ்சம் நல்லாயிட்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் வந்து சரி நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி.
கேட்டேன், எனக்கு கிடைத்தது. அது எப்படி அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டும்போது இன்னொரு சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து குறைஞ்சது. அவங்க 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 வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை கேட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து யார்கிட்ட கேட்டிருப்பாங்க போல், கிடைக்கல. அந்த நேரம் கிடைக்கல. அதாவது எக்ஸாம் வந்து ஒரு வாரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி கம்பல்சரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பணம் இல்லை. அதனால் வந்து எ என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நம்மளுக்கும் குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க, அந்த சின்ன சின்ன கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். ஸோ அந்த நேரம் என்கிட்ட கொஞ்சம் பைசா இருந்தது. சரி, பைசா இருக்கவும் அவங்க வந்து இருந்தால் கொடுங்க, நெக்ஸ்ட் மந்த்து நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் சரி ஒரு எஜுகேஷனுக்காக தானே, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்க நெக்ஸ்ட் மந்த்து தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து தரலை. நான் ஒன் டைம் மட்டும் நான் கேட்டேன், இருந்தால் கொடுங்க தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனால் அவங்க வந்துட்டு நான் தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தரவே இல்லை. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். சரி அவங்கள திரும்ப திரும்ப நம்ம கேட்கக்கூடாது, அவங்களா கொடுக்கும்போது கொடுக்கட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்க தரவே இல்லை திரும்ப. அதாவது வாங்கும்போது அடுத்த மாதம் சம்பளம் வரவும் நான் தந்துடுறேன் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி தான் வாங்குறாங்க. ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப தவறு. நம்ம வந்து ஜஸ்ட் அப்போ ஹெல்ப்பாக அப்படி பண்ணும்போது நமக்கு பண தேவைகள் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆயிரம் ஐநூறுனா எதிர்பார்க்க மாட்டோம். நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா கொடுத்தேன். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து ஓகே அப்படிங்கிறத நான் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு ஃபீல் இருந்தது, அவங்க தரமாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கேட்க முடியாதுல்ல, கேட்டு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கேட்க முடியும். அதற்கப்புறம் வந்து அவங்களா மனசு வச்சு கொடுத்தா தான். ஒன்று நம்ம கொடுக்காம இருந்திருக்கணும். அப்படி கொடுத்துட்டா அதை வந்து நம்ம ரொம்ப இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் விட்டுட்டேன். ஆனால் அதற்கப்புறம் அவங்க தரவே இல்லை. அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு. நான் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். நானே மறந்துட்டேனே சொல்லலாம். அதுக்கடுத்து மறந்துட்டேன் நான் எதுவும் சரி பையனுக்கு ஃபீஸ் கட்ட தானே கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நித்திகா தேவி பற்றி நமக்கு தெரிய வருது பார்த்தீங்கன்னா. தெரியவும் நான் வந்து ஹெல்த்துக்காக நான் ஃபஸ்ட் டைம் கேட்டிருந்தேன். ஹெல்த் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருந்தது. சரி நம்மளும் இந்த பண விஷயத்தை கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த நித்திகா தேவிகிட்ட கேட்டேன். அதாவது இது பார்த்தீங்கன்னா நான் இது ஒரு வாரம் தினமும் வேண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் ஆறாவது நாளே எனக்கு கிடச்சிருச்சு. அதாவது நான் ஃபஸ்ட் டைம் வேண்டிக்கும் போது என்ன வேண்டிக்கிட்டேன் அப்படின்னா, அவங்க வந்து அவசர தேவைக்காக வந்து என்கிட்ட பணம் கேட்டாங்க. நான் கொடுத்து உதவி செஞ்சேன். ஆனால் அவங்க வந்து என்கிட்ட தர தாரேன்னு சொல்லிட்டு தரலை. எனக்கு நீங்கள் வந்து உதவி செய்யுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பண வசதி ஏதாவது கொடுங்க, அவங்களுக்கு ஒரு பண வரவு கொடுங்க, எனக்கு அவங்க தந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா பாசிட்டிவாக தான் நான் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து பணம் இல்லை அப்படின்னா கூட நம்மக்கிட்ட தரமாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இல்லை நம்ம தர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் இருப்பாங்க. ஸோ அவங்க எந்த சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது அவங்களோட மைண்டில் என்ன என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? தரணும்னு நினைக்கிறாங்களா, இல்லைன்னா தர வேண்டாம் அப்படியே விட்டுறலாம் மறந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா நமக்கு தெரியாது. ஸோ நான் வந்து நித்திகா தேவிட்ட நான் வந்து கேட்டேன். அவங்க வந்து கொடுத்தா எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்டேன்.
ஆறே ஆறாவது நாள் தாங்க தற்சமயம் நான் பார்த்தேன். அவங்க இருந்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, நான் இப்போ மூணு நாளாக உங்களுக்கு நான் வந்து பைசா கொடுக்கணும்னு நினச்சேன், உங்கள் வீட்டுக்கு வரணும் வரணும்னு நினச்சேன், ஆனால் வர முடியல. நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறட்டுமா, இல்லைன்னா நான் பணம் கொடுக்கட்டுமா, கேஷாக கொடுக்கட்டுமான்னாங்க. நீங்கள் கேஷாகவே என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டு சரின்ட்டு நான் வாங்கிட்டு நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்க வந்து ஆறு மாதமாக கொடுக்கவே இல்லை. மூன்று நாள் மட்டும் அவங்களுக்கு வந்து நான் வேண்டி ஒரு மூணாவது நாள் கழித்து மட்டும் அவங்களுக்கு வந்து என் நினப்பு வந்து எனக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு அவங்க நினச்சாங்களாம். இந்த மூணு நாளாக நான் உங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டே இருக்கேன், உங்கள் வீட்டுக்கு வரேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வர முடியல. ரொம்ப நன்றி நீங்கள் அப்போ எனக்கு உதவி செஞ்சதுக்கு. அப்போ என்கிட்ட பணம் வந்து சரியாக இல்லை, அதனால தான் நான் கொடுக்கல, என்னை தப்பாக நினச்சிக்க தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, ரொம்ப நன்றி நீங்கள் உதவி செஞ்சதுக்கு அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக ஆயிடுச்சு. எனக்கு அந்த பணம் வந்த சந்தோஷத்தை விட நித்திகா தேவி நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றிட்டாங்களே அப்படிங்கிற சந்தோஷம் தான் அதிகமாக இருந்துச்சு. அதாவது நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக வேண்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நடக்குது. நான் ஆறு நாள் வேண்டிக்கிட்டேன். மூன்று நாள் ஃபஸ்ட்டு மூன்று நாள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மாற்றம் எனக்கு தெரியல. மூன்றாவது நாள்ல இருந்து அவங்களுக்கு அது மாற்றமாக இருந்திருக்கு. எனக்கு எந்த மாற்றம் இல்லை, அவங்களுக்கு அது மாற்றம் வந்து அவங்க எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மிராக்கல் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். எனவே அவங்க வந்து எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது ஆறு மாதம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லி வாங்கினாங்க அப்படின்னா, சேலரி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்தனால அடுத்த மாதம் சேலரி அவங்க ஹஸ்பண்டுக்கு போட்ட பிறகு நான் தாரேன் அப்படிங்கிற சொல்லிட்டு தான் என்கிட்ட வாங்கினாங்க. ஆனால் தராமல் இருந்தப்போ எனக்கு ரொம்ப அது கஷ்டமாக தாங்க இருந்தது. நிஜமாக நான் சொல்கிறேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா அவங்க வேற வாங்கினாங்க தரவே இல்லையே அப்படின்ட்டு. ரெண்டு மாதம் வரையும் நான் ஃபீல் பண்ணலை, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அவங்க தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க மாதத்தை வந்து கடந்துட்டாங்க இல்லையா, அதனால் வந்து இவங்க எப்படி தரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் ரெண்டு தடவை வாய் விட்டு கேட்டோம், அவங்க தரலை அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அவங்க திரும்ப நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அது நித்திகா தேவியோட மிராக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நான் அது பாசிட்டிவாக நினைக்கிறேன். நித்திகா தேவிட்ட வந்து நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்டு கேட்கும்போது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் நமக்கு அமையும். கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் தீர்வதற்காக வேண்டிக்கோங்க, சீக்கிரம் கடன் தீரும். ஒரு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும். எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். நம்ம வந்து மனம் முருகி நம்ம எப்படி நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோமோ அதே போல் ஒரு முழு கான்ஃபிடென்ட்டோட ஒரு முழு நம்பிக்கையோட நித்திகா அப்படிங்கிற அந்த தேவதையை கூப்பிட்டு நம்ம இந்த பிரச்சனையை சொல்லி எனக்கு சரி பண்ணி கொடுங்க, உங்களை நான் நம்புகிறேன், நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க அப்படிங்கிறத எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு வந்து எப்படியாவது என் பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவிட்டியாக வேண்டிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆன்மா, நமக்கு தெரியும் இல்லையா, ஆன்மா வந்து இருக்கும் இந்த உலகத்தில், பிரபஞ்சத்தில் வந்து ஆன்மா இருக்கும். நல்ல தேவதையும் இருப்பாங்க, துர்தேவதைகளும் இருப்பாங்க. நல்ல தேவதையை கூப்பிடும்போது அவங்களுடைய ஆன்மா சீக்கிரம் நம்மக்கிட்ட வந்து நமக்கு உதவி செய்யும். இவங்க வந்து நல்ல தேவதை. ஏன்னா இவங்களுக்குரிய நேரம் ஃபுல்லாக பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அந்த நேரத்தில் கூப்பிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கேட்டது கேட்டபடியே நித்திகா தேவி கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.